லாக்டவுன் வர்றதுக்கு எந்த அறிகுறியுமே உங்களுக்கு இருக்காது. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா லாக்டவுன் பண்ணுவாங்க. இப்போ கொரோனா அப்படின்னா ரவுண்டாக இருக்கும், மேலே முள்ளு முள்ளாக இருக்கும் இல்லையா? இப்போ அடுத்து வரக்கூடிய அந்த வைரஸுக்கு உருவமே மண் புழு மாதிரி நீளமாக இருக்கும். பண மதிப்பு இழப்பு ஏற்படும். அதனால இங்கே ஷேர் மார்க்கெட் டவுன் ஆகும். பள்ளி கல்வி நிறுவனங்கள் வந்து இழுத்து மூடப்படும்.
வியாதிகளுக்கும் கிரகங்களுக்கும் இருக்கும் சம்பந்தம் என்ன சார்?
இந்த ஆன்மீகத்திலேயே உச்சபட்ச ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா மூன்றாவது கண். நான் மூன்றாவது கண் எனக்கு திறக்கப்பட்ட உடனேயும் என்னுடைய இந்த தண்டுவடம் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற ஸ்டோரேஜோட கனெக்ட் ஆயிரும்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரோ அசோகா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் kelakkiya sithar பற்றி, முன்ஜென்ம பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க. இதை தொடர்ந்து வந்து இப்போது நெக்ஸ்ட் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து ஹெல்த் ரீதியாக வந்து எப்படி இருக்க போகுது சார்? ஏன்னா வந்து இந்த ஆண்டில் வந்து நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வந்து நம்ம நிறைய ஃபேஸ் பண்ணிட்டோம், கொரோனா வந்த டைம்லேயே வந்து லாக்டவுன் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஆண்டில் வந்து லாக்டவுன் வரத்துக்கான சான்சஸ் இருக்கா? இந்த வைரஸ் வந்து இன்னும் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? இதை வந்து தடுக்கணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணணும் சார்?
நிச்சயமாக லாக்டவுன் வரும். எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த மார்ச் ஏப்ரல் லாக்டவுன் வர்றதுக்கு எந்த அறிகுறியுமே உங்களுக்கு இருக்காது. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா லாக்டவுன் பண்ணுவாங்க. இன்றைக்கி தேதிக்கு இந்த வைரஸ் ஏதாவது இந்த உலகம் பூரா பரவி இருக்கான்னு கேட்டால் இன்றைக்கி தேதிக்கு இல்லை. அப்படி இருக்கிறப்ப எப்படி லாக்டவுன் சாத்தியம் அடுத்த மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இதோட வீரியம். என்ன எதனால இப்படி நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த சனி ராகு வந்து இப்போ சனி ஒரு ஸ்டேஜ் மேலே போகிறார், ராகு மேலே இருந்து கீழே இறங்க போகிறார். இந்த சனி ராகு இணைவுனால என்ன நடக்கும் அப்படின்னா ஸ்கின் உங்களுக்கு பாதிக்கப்படும், ரேஷஸ் வந்து வரும். இந்த வைரஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா மண்புழு மாதிரி இருக்கும். இதுக்கு தலையும் வாலும் ஒரே மாதிரியே இருக்கும். இதனுடைய வைரஸ் இப்போ கொரோனா அப்படின்னா ரவுண்டாக இருக்கும், மேலே முள்ளு முள்ளாக இருக்கும் இல்லையா? இப்போ அடுத்து வரக்கூடிய அந்த வைரஸுக்கு உருவமே மண் புழு மாதிரி நீளமாக இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா ஒருவேளை சனி பகவான் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிட்டார் அப்படின்னா சனியின் பாதிப்புனால் உங்களுக்கு ரேஷஸ் வரும். இந்த ரேஷஸ் வந்து ஒரு கத்தியில் கீர்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வரும். உங்களுடைய கண், உங்களுடைய முழங்கால், நீங்கள் எங்கே ஒரு ஒரு பக்கம் சொரிஞ்சிட்டு இன்னொரு பக்கம் கை வச்சினீங்களும் பரவ ஆரம்பிச்சிடும். இது எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தோரு நாளைக்கு இந்த பிரச்சனை இருக்கும். இதை எப்படி க்யூர் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வெரி சிம்பிள். நம்மளுடைய ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி மெடிக்கலில் போரிங் பவுடர்னு ஒன்று விற்கும். அந்த பவுடர் நாற்பது ரூபா தான். இதை தேங்காய் குழப்பி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு பத்து நாளில் இதனுடைய வலி குறைஞ்சிரும். ஆனால் இந்த வடு இருபத்தோரு நாள் கழித்து தான் உங்களுக்கு சரியாகும். ரெண்டாவது, மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய எந்த பழத்தின் சாறை நீங்கள் பருகும் போதும் இந்த வைரஸ் அது தானாகவே செத்து போயிடும். நீங்கள் அன்னாச்சி பழம் ஜூஸ் குடிக்கலாம், லெமன் ஜூஸ் குடிக்கலாம். ஒரு பாதி அன்னாச்சி பழத்தில் கால் பகுதி லெமன் புழிஞ்சு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இமீடியட்டாக உங்கள் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ரெண்டாவது, இந்த மாதிரி மஞ்சள் கயிறு உங்கள் வலது கையில் நீங்கள் கட்டிக்கிறதும். இது ஏன் இந்த மஞ்சளை நாம் முன்னிறுத்துறோம் அப்படின்னா, இதுதான் குரு பகவான். என்றைக்குமே உங்களுக்கு சனி ராகு இணைவில் இருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னா அது குரு பகவானால் தான் முடியும். இந்த வருடங்கள்லையுமே குரு பகவான் அதீத வல்லமையில் இருக்கிறார். அதனால இந்த மஞ்சள் கலர் வந்து குரு பகவான். இவர் உங்கள் வாழ்க்கையில் வரும்போது, இவருக்கு உங்கள் வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுக்கும்போதும், ஈவன் எல்லோ கலரில் நீங்கள் ட்ரெஸ் போடும்போது கூட இதனுடைய பாதிப்புகள் குறைய ஆரம்பிக்கும். இந்த சனி பகவானுக்கு பதிலாக ராகு பகவான் வந்து ஆக்டிவேட் ஆகிட்டார்னா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் ஸ்டமக் வந்து அப்செட் ஆயிரும். ஏன்னா இந்த பீரியடில் ராகு பகவான் எங்கே இருக்கிறாருன்னா இந்த வயிற்று பகுதியில் இருக்கிறார். அதனால உங்களுக்கு என்ன சாப்பிட்டாலும் ஜீரணமே ஆகாது. நீங்கள் என்ன இன்புட் கொடுத்தாலும் அவுட்புட் வெளியே வந்துடும். டிசென்ட்ரி நிறைய பேருக்கு வரும். இந்த டிசென்ட்ரியுமே பரவும். பொதுவாக டிசென்ட்ரினாலே பரவாது, பட் இது ஒரு வைரஸ்னால உருவாகுறது அப்படிங்கிறதுனால இது பரவும். ஹெல்ப்புக்குன்னே பக்கத்தில் ஆள் யாரும் வரமாட்டாங்க. ரெண்டாவது ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க. இந்த டயர்டு ஆனவங்களுமே இந்த மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய எந்த பழத்தின் சாறு குடிக்கும் போதும் இப்போ உங்களுக்கு ஒரு புது எனர்ஜி கிடைக்கும். இதுவும் இருபத்தி ஒரு நாள் இருக்கும். இருபத்தி ஒரு நாள் கழிச்சு தான் உங்களுக்கு கொலாப்ஸ் சரியாகும். தயிர் நீங்கள் சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. பச்சை மிளகாயில நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த புண்ணு ஆகி பச்சை மிளகா சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிறு எரிச்சல் உங்களால் தாங்கவே முடியாது. ரெண்டாவது, இது வயிறுன்னு இல்லை, குடல் வரைக்கும் முழுவதுமாக உங்களை பாதிச்சிடும். அதனால் அந்த சில உணவு கட்டுப்பாடுகள் வச்சு நீங்கள் பத்திய மாதிரி கரெக்டாக இருந்துட்டீங்க அப்படின்னா பத்து நாள் இந்த வியாதி சரியாயிரும். இந்த லாக்டவுன் ஒரு இருபத்தி ஒரு நாள் இருக்கும், அவ்வளோதான். அதன் பிறகு மீண்டும் நார்மல் லைஃபுக்கு வந்துடலாம். உங்களை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது அப்படின்னா, உங்களை இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா மூன்று நாளைக்கு உங்கள் தொழிலுக்கு தேவையான பணத்தை விட்ரா பண்ணி கேஷாக ஹேண்டில் வச்சுக்கோங்க. அக்கௌண்ட்டில் தான் இருக்குது அப்படிங்கிற தைரியத்தில் இருக்காதிங்க. இப்போ ஏடிஎம்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, லாக்டவுன் போட்டாங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கும், பட் உங்கள் கைக்கு பணம் வராது. அதனால் என்றைக்குமே ஒரு மூணு நாளைக்கு தேவையான பணத்தை நீங்கள் விட்ராவல் பண்ணி வச்சுக்கோங்க. மல்டி அக்கௌண்ட்டு, அதாவது சின்ன சின்ன பேங்காக இருக்குது இல்லைங்களா, அந்த பேங்க்கில் இருக்கிற பணத்தெல்லாம் விட்ராவல் பண்ணிடுங்க. பண்ணி பெரிய பேங்க்கில் போட்டு வச்சுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா, இதே பெயர்ச்சியில் பேங்க்குகள் வந்து திவாலாகும். ரெண்டாவது, ஸ்கூல்கள் வந்து இழுத்து மூடப்படும். இது எதனால் அப்படின்னு கேட்டால், அடுத்து புதனும் பாதிக்கப்பட போகிறார். மூணு மாதம் குரு பாதிக்கப்படுவார். குரு அப்படின்னா பணம். அதனால இங்கே பண மதிப்பு இழப்பு ஏற்படும். அதனால இங்கே ஷேர் மார்க்கெட் டவுன் ஆகும். இந்த மூணு மாதம் கழிச்சு புதன் வீக் ஆவார். இந்த புதன் அப்படிங்கிறவர் படிப்புக்கான அதிபதி. அப்போ பள்ளி கல்வி நிறுவனங்கள் வந்து இழுத்து மூடப்படும். பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கூலுமே சரி நஷ்டத்திலேயே போகாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் நஷ்டத்தில் போகும். ஏன் அப்படின்னா இந்த ஸ்கூலில் சம்பாதிச்ச பணத்தை அவங்க ஷேர் மார்க்கெட்லேயும் வெளியே பிஸ்னஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது மொத்தமாக அவங்களுக்கு திவால் ஆயிரும். சில பேங்க்குமே திவாலாகுன்னு அறிவிப்பாங்க. அப்போ அதில் முதலீடு பண்ணியிருந்தவங்களுடைய நிலைமை வந்து கேள்விக்குறி. அங்கே ஒரு இழப்பு ஏற்படுறங்காட்டி இதே இழப்பு அப்படியே புதன் மேலே வந்து விழுகும். இப்போ இந்த ஸ்கூலை நடத்துகிறதா க்ளோஸ் பண்ணுறதா அப்படின்னு ரொம்ப இவங்களுக்கு டஃப் சுச்சுவேஷன் வந்துடும். அதனால் சொல்கிறேன், பள்ளி கல்வி நிறுவனம் நடத்துறவங்க இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ணாதீங்க. இல்லை சார் இந்த படத்தை பக்கத்துலேயே ஒரு குடோன் இருக்குது, இதையுமே எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம், இல்லை ஒரு பில்டிங் கட்டுறோம், பண்ணாதீங்க. இது அதற்கான காலம் இல்லை. வெயிட் பண்ணுங்கள். இருபத்தி ஆறு மே வரட்டும். அதன் பிறகு இந்த ஸ்கூல் டெவலப்மெண்ட்டுக்கான எல்லா வேலையும் செஞ்சிடலாம். பிஸ்னஸுக்குமே நான் இப்போ ஒரு சின்ன கடை வச்சுருக்கேன். இப்போ அந்த கடையை விரிவுபடுத்தலான் இருக்கேன். இன்றைக்கி வந்து இப்போ பிப்ரவரி மாதம் அப்படின்னா மார்ச் வரைக்கும் நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம். முடிஞ்சால் ஏப்ரல் வரைக்குமே எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம். மே மாதத்தில் நீங்கள் கடையை விரிவுபடுத்துங்க. பக்கத்து கடை வாடகை, ஒருவேளை நீங்கள் வாடகைக்கு எடுத்து லாக்டவுன் போட்டாங்க அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பணம் எல்லாமே உங்களுக்கு லாஸ் ஆகும். அதனால் ஒரு மூன்று மாதம் வெயிட் பண்ணுங்கள். மே மாதத்தில் இது எப்படி சரியாகும் அப்படின்னு கேட்டால், எந்த வைரஸுமே இங்கே பரவும் போது மே மாதம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே ஏப்ரல் ஸ்டார்ட் ஆன உடனேமே சூரியன் வந்து உச்சம் அடைஞ்சிடுவார் மேஷத்துக்குள்ளே. அவர் உச்சம் அடைஞ்ச உடனேமே காட்டில் இருக்கிற எல்லா நுண்ணுயிர்களும் இங்கே அழிய ஆரம்பிக்கும். அப்போ இது பரவக்கூடிய விகிதம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இது எப்போ சனி அப்படின்னா கூலிங் அப்படின்னு அர்த்தம். சனி பகவான் வந்து குளிர்ச்சி. இதுவும் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நல்லெண்ணெய் வந்து குளிர்ச்சி. நல்லெண்ணெய் வந்து எள்ளுல தயாரிக்கிறாங்க. எள்ளுங்கிறது கருப்பாக இருக்கும். அந்த கருப்பாக இருக்கிற பொருள் சனி பகவானுடையது. ஸோ கருப்பாக இருக்கிற எல்லா வண்ணமுமே குளிர்ச்சியை தனக்குள்ளே இழுத்து வச்சுக்கும். இந்த பிரபஞ்சமே பார்த்தீங்கன்னா இருளாக தான் இருக்குது. அது எவ்வளோ டிகிரி வெப்பநிலை அப்படிங்கிறது மைனஸ் இரநூத்தி முப்பது டிகிரி செல்சியஸ். அப்போ சனி அப்படின்னாலே ஃப்ரிட்ஜு, சனி அப்படின்னாலே கூலிங். இந்த கூலிங், இந்த சனி ஆட்சி, ஏன்னா இப்போ சனி எங்கே இருக்காருன்னா கும்பத்தில் இருக்கிறார். இப்போ சனி வந்து அவருடைய வீட்டில் இருக்கிறங்காட்டி இப்போ இங்கே குளிர் குளிர்காலமாக இங்கே இருக்குது. இதில் வந்து இது ஸ்ப்ரெட் ஆகுமான்னு கேட்டால் ஆமாம், இது ஸ்ப்ரெட் ஆகும். வெயில் வரும்போது சூரியன் உச்சம் அடையும் போது இந்த சனியினுடைய தாக்கம் குறைஞ்சு எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அப்போ மக்களுடைய வாழ்வு துளிர்க்க ஆரம்பிக்கும். மூணு மாதம் வெயிட் பண்ணுங்கள். இந்த லாக்டவுன் வரல அப்படின்னா ஒரு வேளை ஷேர் மார்க்கெட் வந்து அப்படியே டவுன் ஆகும். இப்போ ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. ஆக்சுவலி ஷேர் மார்க்கெட்டில் நஷ்டம் அடைகிறவங்க எல்லாருமே ஒரிஜினல் ஷேர் மார்க்கெட்டில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதில்ல. இதில் ட்ரேடிங்னு ஒன்று தனியாக இருக்குது, கேம்லிங்னு ஒன்று தனியாக இருக்குது. இந்த கேமில் இன்வெஸ்ட் பண்ணி தான் இவங்க லாஸே பண்ணுறாங்க. உங்களுக்கு போதிய அறிவு இல்லை அப்படின்னா நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்டே பண்ணாதீங்க. ரெண்டாவது, நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் படி டாப் கம்பெனிஸ் எல்லாமே டவுன் ஆகும். ஈவன் ஐசிஐசிஐ பேங்க் கூட டவுன் ஆகும். அவங்களுக்குலாம் இது வரைக்கும் பாதிப்பே வந்ததில்லை, வராது. ஏன்னா அவங்களாம் நிஃப்டியில் இருக்காங்க. நிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லுவாங்க. அந்த நிஃப்டியில் இருக்காங்க. அதில் இருக்கிற அந்த ஐம்பது கம்பெனிகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. அவங்க தான் இதை தீர்மானம் பண்ணக்கூடிய. பட் அவர்களுக்கே இங்கே பாதிப்பு வரும். ஈவன் அம்பானிக்குமே இந்த மாதங்கள் வந்து சறுக்கை ஏற்படுத்தும். நான் டிசம்பர் மாதமே இதை கணிச்சு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கும் இந்த பிரச்சனை வரும். யாரெல்லாம் இவங்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய ஆள் நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க டவுனுக்கு வருவாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப சின்ன ஆள் நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலும் சர்றன்னு மேலே வருவாங்க. இந்த ஏற்றம் இறக்கம் நிச்சயமாக சனி ராகுவாலையும் குருவாலையும் நடக்கும். அதனால் நீங்கள் உங்கள் உழைப்பை கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். சரியான பாதையில் முதலீடு பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட் பண்ண வேண்டாம். இந்த ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி, இந்த கிரிப்டோ கரன்சிங்கிறதுக்கு இந்தியாவில் சில நிறுவனங்கள் வந்து அப்ரூவலே வாங்கலை. நீங்கள் உங்களுக்குன்னு போதிய அறிவு இல்லைன்னா நீங்கள் இதை காரணம் சொல்லிடுவீங்க. நான் அதை தான் திரும்ப சொல்கிறேன். என்றைக்குமே ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து தவறாக செயல்படாது. நீங்கள் தவறான ஆட்களோட சேர்ந்து இதனால தான் எனக்கு பணம் போச்சு, உங்களுடைய அறிவு குறைபாடு தானே ஒழிய அந்த கிரிப்டோ கரன்சிங்கிறது நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். பட் நம்ம என்னென்னா, யார் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணால் என் ஃப்ரெண்ட் அவர் என்ன பண்ணுறார், ஒரு வேலை செய்கிறார், அவருக்கு இன்னொருத்தர் சொன்னார், அதனால் நான் பணத்தை போட்டேன். பிளைண்டாக நீங்கள் பணத்தை போடக்கூடாது.
உங்கள் ஜாதகத்தில் உங்களை அடிக்கிறதுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் காரணம் இருக்குன்னா தொண்ணூறு சதவீதம் நீங்கள் தப்பிக்கிறதுக்கு உங்கள் பிரெயினும் உங்கள் கையும் தான் காரணம். இன்றைக்கி டிவோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நின்று நிதானமாக யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு டிவோர்ஸ் வராது. பத்து பர்சன்டேஜ் காரணம் இருக்கு, ஆமாம் ஏற்கனவே பார்த்துட்டு இந்த திருமணம் டிவோர்ஸ் தான் அப்படின்னு நீங்கள் மென்டலி ஃபிக்ஸ் ஆகிட்டீங்கன்னா you got divorce. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் இங்கே செயல்பாடு ரூபத்தில் வரும். அதனால் ஷேர் மார்க்கெட் பக்கம் போகாதீங்க, இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, கேஷ் ஹேண்ட்லிங் வச்சுக்கோங்க. தொழில் புதுசாக தொடங்குறீங்க அப்படின்னா ஒரு மூணு மாதம் வெயிட் பண்ணுங்கள், அதன் பிறகு பண்ணலாம். குறிப்பாக வந்து சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்களுக்கு அடுத்து அஷ்டமத்து சனி வந்துடும். இந்த அஷ்டமத்து சனிங்கிறப்ப எதிர்பாராத விளைவுகள் உங்களுக்கு நீங்கள் சந்திப்பீங்க. நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். ரெண்டாவது, இதுக்கும் உங்களுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ண போய் நீங்கள் மாட்டியிருப்பீங்க. உங்களை பிரச்சனையில் மாட்ட விடுறதுக்காகவே சில காரியங்கள் இங்கே நடக்கும். அதனால் சிம்ம ராசி சிம்ம லக்னம் இருக்கிறவங்க இப்போவே நீங்கள் உயிரோடு இருக்கிறதே வருத்தம் தான் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. சில பேருக்கு வந்து உயிரோடு இருக்கிறதே ஆசை, பட் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருக்கிறது தான் உங்களுக்கு வருத்தம். ஏன் நான் உயிரோடு இருக்கேனே தெரியல. இதை இந்த நிலைமை மாறணும் அப்படின்னா நீங்கள் யாரையும் நம்பிக்கை வைக்காதீங்க, யாரை நம்பியும் பணம் கொடுக்காதீங்க. கேஷ் ஹேண்ட்லிங் நீங்கள் பக்காவாக பண்ணீங்க அப்படின்னா இந்த அஷ்டமத்து சனியோட தாக்கம் உங்களை விட்டு நீங்கிரும்.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போது வியாதிகளுக்கும் கிரகங்களுக்கும் இருக்கும் சம்பந்தம் என்ன சார்?
என்னன்னா கிரகம் அப்படின்னாலே ஒளி, இந்த ஜோதிடம் அப்படின்னாலே ஒளியியல், அதை தான் நம்ம தமிழில் சொன்னோம். இந்த ஒளியியலில் ஒரு கிரகத்திலிருந்து இப்போது ஒளி வருது. இருள் கிரகம் அப்படின்னா இந்த ஒளியை வந்து ரிசீவ் பண்ணுது. இப்போ இந்த இடத்துக்கு நீங்கள் சூரியன் வச்சுட்டிங்கன்னா இந்த சூரியனுடைய லைட் இங்கே எல்லா பக்கமும் வரும். இந்த பக்கம் ஒரு சனி கிரகத்தை வச்சுட்டிங்கன்னா இதில் இருக்கிற வர அனைத்து ஒளியும் இது இழுத்துடும். இப்போ இது பக்கத்தில் இன்னொரு கிரகம் வச்சு இங்கே இருக்கிற லைட் இங்கே வருமானு கேட்டால் வராது. ஏன்னா இங்கே ஒரு புதன் இருக்கிறார் அப்படின்னா இந்த சூரியன் இருந்து புதனுக்கு வரக்கூடிய ஒளி இது பக்கத்துலேயே சனி இருக்கிறங்காட்டி இந்த இருளுக்குள்ளே போயிடும். இந்த தத்துவம் தான் பிளாக் ஹோல்னு வானத்தில் நடக்குது. இங்கே நாம் உற்பத்தி பண்ணுற மொத்த லைட்டும் பிரபஞ்சத்துக்குள்ளே கடந்து போய் பிளாக் ஹோலுக்குள்ளே தான் போகுது. இப்போ இங்கே நம்ம லைட் போட்டிருக்கோம் இல்லையா, இயல்பாக இந்த எல்லா லைட்டையுமே ஆஃப் பண்ணிட்டா இந்த பூமியிலன்னு ஒரு வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சத்தை தாண்டி இந்த ஒளி எல்லாமே நம்ம உருவாக்கியிருக்கோம். இப்படி நம்ம உருவாக்கிட்டே இருக்கிற இந்த ஒளினால இதனுடைய வெப்பநிலை அதிகமாகும். அதை குறைக்கிறதுக்கு அந்த கடவுள் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா இந்த லைட்டுக்கு வந்து ஒரு தன்மை என்னன்னா ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகி இந்த பிளாக் ஹோல் எங்கே இருக்குதோ அதை நோக்கி இதை தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கும் பிரபஞ்சத்துக்குள்ளே. அப்படி இது எல்லாமே பயணித்து பிளாக் ஹோலுக்குள்ளே போய் அந்த இருள் இந்த ஒளியை தின்றுவிடும். இது ஆமாவா அப்படின்னு கேட்டால் ஆமாம். இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனா இந்த கண் அப்படி தான் செயல்படுது, இந்த கேமரா அப்படி தான் செயல்படுது. இந்த கேமரா என்ன பண்ணுச்சுன்னா இங்கே இருக்கிற மொத்த லைட்டையும் தனக்குள்ளே இழுத்துட்டு வந்துச்சு. இந்த கண் என்ன பண்ணுச்சுன்னா இங்கே இருக்கிற மொத்த லைட்டையும் இழுத்துட்டு போய் கண் கருவிழி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டார்க் பிளாக்ல இருக்கும். இந்த பிளாக் பேக்ரவுண்டில் இந்த எல்லா லைட்டையும் வச்சுச்சு. ஆமாம் இப்போ எனக்கு ஒயிட் கலரில் தெரியுது, இங்கே ரெட் கலரில் தெரியுது அப்படின்னு இந்த மூளை சொல்லுச்சு.
கண்ணுக்கு உள்ளே போன ஒளி மீண்டும் ரிட்டர்ன் வெளியே வந்துச்சான்னு கேட்டால் வெளியே வரலை. இதுதான் பிளாக் ஹோல். இந்த உடம்பே பிரபஞ்சம் அப்படிம்பாங்க. அண்டத்தில் என்ன உள்ளதோ அதுவே இந்த பிண்டத்திலும் உள்ளது அப்படிம்பாங்க. இந்த உள்ள இந்த பின் அண்டத்தில் இருக்கக்கூடிய மொத்த கேலக்சி, நட்சத்திரங்கள் இதெல்லாம் தான் உங்கள் மூளையில் இருக்கக்கூடிய நியூரான்ஸோட ஸ்ட்ரக்சர். இந்த கண் அப்படிங்கிறது தான் உங்களுடைய பிளாக் ஹோல். இந்த ஒளியை உள்வாங்கக்கூடிய ஒரு சக்தி இந்த பிளாக் ஹோலுக்கு இருக்குது. நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை படிக்கணும்னா இந்த உடம்பை படிச்சுக்கிட்டீங்கனாலே போதுமானது. ஸோ ஒருத்தங்க இப்போ எனக்கு வந்து நான் நல்லா இருக்கணும் அப்படின்னா எனக்கு லைட்டு, என் உடம்புக்கு லைட் வேணும். இந்த என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து அணுக்களும் ஒளியை ரிசீவ் பண்ணக்கூடியதாக இருக்கணும். பட் என் ஜாதகத்தில் நான் பிறந்தப்ப இன்றைக்கி என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி சனி தசை நடக்குதுன்னா இன்றைக்கி என்னுடைய மொத்த வாழ்க்கையும் தீர்மானிப்பவர் யார் என்றால் சனி. இந்த சனியுடைய கேரக்டர் என்ன அப்படின்னா, எனக்கு வரக்கூடிய ஒளியை அவர் வாங்கிடுவார். இப்போ இதிலிருந்து என்னை எப்படி நான் ப்ரொடெக்ட் பண்ணுறது, எனக்கு இப்போ ஒளி வேணும் அப்படின்னா எந்த கிரகம் என் ஜாதகத்தில் வலிமையாக இருக்குது, அதை கூப்பிட்டா எனக்கு ஹெல்ப்புக்கு வரும் அப்படின்னு பார்க்கணும். அப்படி ஒரு மாற்று ஏற்பாடு தான் இந்த ராசி கற்கள், நவரத்னங்கள் இது எல்லாமே. இப்போ நான் வந்து சந்திரனுக்காக போட்டிருக்கேன். நான் கடக ராசி இருந்தாலும் ஏன் சந்திரன் போட்டிருக்கேன் அப்படின்னா, என் ஜாதகத்தில் சந்திரன் கூட கேது இருக்கிறார். இந்த கேது என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, சந்திரன் கிட்ட இருந்து முழு ஒளியையும் கேது வாங்கி கேது ஆக்டிவேட் ஆகிட்டார். ஆட்சியில் இருக்கக்கூடிய சந்திரன் டம்மி ஆகிட்டார். இந்த சந்திரனை இப்போ ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக நான் ஒரு கல் அணிஞ்சிருக்கேன், ஒரு வைரம் அணிஞ்சிருக்கேன், சுக்கிரன், இப்படி நவரத்தினங்களையுமே என் உடம்புல போட்டிருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு செம்பு அணிஞ்சிருப்பேன். என்னென்னா சூரியன் ஆக்சுவலி கடகராசி பூச நட்சத்திரத்துக்கு ஹேமந்த்னு பேர் வைக்கணும், ஹே. ஆனால் என்னுடைய பேர் வந்து அசோக்னு பேர் வச்சுருந்தாங்க. என்ன அந்த ஜோதிடரை நான் போய் கேட்டேன், எதுக்காக எனக்கு நீங்கள் பேர் இப்படி மாற்றி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டார். என் ஜாதகத்தில் மூணுங்கிற மறைவு ஸ்தானத்தில் இருந்து சனியும் உள்ளே வந்துட்டு அப்படிங்கிறங்காட்டி சூரியன் வலு இழந்து போயிட்டார். இப்போ சூரியன் ஒளி கொடுக்குற மாதிரியே இல்லை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஆ அப்படிங்கிற பேர் வந்து சூரியனுடைய பேர். உன் ஜாதகத்தில் இயல்பாகவே நீ சூரியன் வீக்காக வச்சிருக்க, அப்போ உனக்கு நான் சூரியனை கொடுக்கணும், அதனால உனக்கு ஆங்கிற பேரில் பேர் வச்சேன்னு அந்த ஜோதிடர் சொன்னார். மிக சிறப்பான தேர்வு. அப்புறம் நான் படித்து தெரிஞ்சதுக்கு பிறகு இந்த சூரியனுடைய ஒளிக்கதிரை ஈர்க்கக்கூடிய இந்த மெட்டல்ஸ் எல்லாம் அணிய ஆரம்பித்தேன். கோதுமை இது நீங்கள் அதிகமாக சாப்பிடணும். நீங்கள் சந்திரனை இழுக்கணும் அப்படின்னா நெல், நெல் சார்ந்த அரிசி வகைகள், வெள்ளையாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், இந்த நவதானியங்களுமே இந்த ஒளியை ரிசீவ் பண்ணி வச்சுக்கும். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, உங்களுக்கு இப்போ எனக்கு கண்ணு குறைபாடு, நான் வந்து கண்ணாடி போட்டிருக்கேன், இதுவுமே என் ஜாதகத்தில் இருக்குது. நான் ஏன் கண் நான் ஏன் கண்ணாடி போட்டிருக்கேன்னா, ரெண்டில் வந்து எனக்கு மாந்தி இருக்குது. ரெண்டுங்கிறது உங்களுடைய கண், உங்கள் பல்லு. இந்த பல்லு நான் வேறு சிகிச்சை பண்ணியிருக்கேன், இந்த கண்ணு குறைபாடு இருக்குது, அதனால நான் கண்ணாடி போட்டிருக்கேன். இப்போ இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, டாக்டர்கிட்ட நான் போனால் ஒரு விட்டமின் ஏ சாப்பிடுங்க. விட்டமின் ஏ எங்கே இருக்குது அப்படின்னா ஆப்பிளில் இருக்குது. இந்த ஆப்பிள் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற மொத்த விட்டமின் ஏவையும் தனக்குள்ளே இழுத்து அது ஒரு பாக்ஸ் அப்படி வச்சுருந்துச்சு. இப்போ இந்த விட்டமின் ஏவை நான் உள்ளே போட்டேன் அப்படின்னா, இயல்பாகவே இந்த விட்டமின் ஏவை இழுக்கக்கூடிய எந்த அணுக்களும் என் உடம்புல இல்லை.
இப்போ நான் செயற்கையாக அதை வாங்கி சாப்பிட்டு உள்ளே போட்ட உடனேயும் இப்போ இந்த ஆப்பிளிருந்து விட்டமின் ஏவை தயாரித்து என் கண்ணுக்கு தேவையான சக்தியை அந்த ஆப்பிள் கொடுத்துச்சு. இதுதான் நவதானியங்கள் செய்யுது. இப்போ உங்களுக்கு சனி குறைவாக இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் எள்ளு உங்கள் சேர்த்திக்கோங்க. எது குறைவாக இருக்குதோ, எந்த கிரகம் வலு இழந்து இருக்குதோ அந்த கிரகத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது அதற்கான நவதானியங்கள் நவரத்தினங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அதனுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். வலிமையாக இருக்கிறத போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் ஆல்ரெடி வலிமையாக தான் இருக்கிறார், அவரை நீங்கள் உருவாக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த டைமண்ட் வந்து சுக்கிரன், இவர் கொ இப்போ என்னென்னா இந்த அளவுக்கு சுக்கிரனை போட்டால் ரொம்ப அதிகப்படியான சுக்கிரன் வந்து எனக்கு பாதிப்பையும் ஏற்படுத்துவார். அதனால் சின்ன அளவு அதுவுமே தேர்வு பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கேரட் போடுங்க, இல்லைன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கேரட் போடுங்க. இந்த கேரட்லேயே உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னா அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இல்லை ரெண்டு காதுலையும் போட்டால் எனக்கு இன்னும் பவர் ஜாஸ்தி அப்படின்னா நீங்கள் ரெண்டு காதுலையும் நீங்கள் அணியலாம். இல்லைங்க நான் ஒரு மோதிரத்தில் போடலான் இருக்கேன், போடலாம். இந்த பிரபஞ்சத்திலிருந்து எக்ஸ்ட்ரா ஒரு டிவைஸ் வச்சு இந்த சக்தியை இழுத்து இந்த உடம்புக்கு கொடுக்குற ஒரு வேலைக்கு பேர் தான் இந்த நவரத்தினங்கள், நவதானியங்கள். உங்களுடைய இந்த ரெட் கலர், நான் வந்து ரெட் கலர் வேஷ்டி, ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருக்கேன். இந்த ரெட் அப்படிங்கிறது செவ்வாய். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது வெற்றி. தொண்ணூறு சதவீதம் காரியம் நடக்கும், பத்து பர்சன்டேஜ் நடக்காது. கடைசி இன்டர்வியூ ஸ்டேஜில் ஃபெயில் ஆகிட்டு வெளியே வந்துடுவாங்க. ஏன் அது வரைக்கும் போனான் அப்படின்னு கேட்டால் இவனுக்குள்ள டேலண்ட் இருந்துச்சு. ஆனால் இந்த டேலண்ட்டை வெற்றியாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு செவ்வாயோட ஆதிக்கம் வேணும். இந்த செவ்வாய் இல்லாதங்காட்டி கடைசி ஸ்டேஜில் அவர் ஃபெயில் ஆகி வெளியே வந்துட்டார். இப்போ அவருக்கு நீங்கள் ரெட்டை கொடுத்து பவளம் அணியை வச்சு செவ்வாய் அவர் வாழ்க்கையில் உள்ளே கொடுத்தீங்க அப்படின்னா அவர் வெற்றி பெற்றுவார். இதுக்கு தான் நீங்கள் ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு. நீ உங்கள்கிட்ட என்ன இல்லை அதை எப்படி உங்கள் வாழ்க்கையில் கொடுக்குறது, இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இப்போ தான் பேலன்ஸே ஆகும். இந்த சமநிலை பண்ணுற வேலையை தான் எல்லா ஜோதிடர்களும் பண்ணுறாங்க. இதை நீங்கள் ப்ராப்பர் கைடன்ஸில் நீங்கள் ஒரு ஜோதிடரை அணுகும்போது கன்சல்டேஷன் ரொம்ப முக்கியம். வருடத்திற்கு ஒரு முறை உங்களுக்கு பர்த்டே வரும்போது நீங்கள் ஆஸ்ட்ராலஜரை பாருங்கள். பெரும்பாலும் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அப்புறம் போய் நீங்கள் ஜோதிடரை பார்க்குறீங்க. எந்த ஜோதிடராலும் உங்கள் வாழ்க்கை மீட்டெல்லாம் எடுக்க முடியாது. இப்போ இந்த ராகு இன்னும் மூணு வருஷத்துக்கு இப்படி தான் இருக்குன்னா அவ்வளோதான் சொல்லுவார். நீ இதெல்லாம் பண்ணால் சரியாகணும், பண்ண சரி ஆகாது, உண்மையிலுமே சரி ஆகாது. இதை எப்போ பண்ணியிருக்கணும் அப்படின்னா உங்களை அதாவது காப்பாற்றுற கொஞ்சமாவது உயிர் இருக்கும்போதே டாக்டர்கிட்ட கொண்டு வந்துடணும். அவருக்கு தான் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி பொழக்க வைக்க முடியும். நீங்கள் டெட் பாடியை கொண்டு வந்து இப்போ ஏதாவது பண்ணுங்க அப்படின்னா டெட் பாடியெல்லாம் நீங்கள் பொழைக்கவே வைக்க முடியாது. அது டெட் பாடி தான். அதனால் நீங்கள் நல்லா இருக்கும்போது ஜோதிடர்கிட்ட போய் இதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு கேட்டு கன்சல்டிங் பண்ணி நீங்கள் நல்ல நிலையில் இருந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சேஃப் ஜோனில் இருக்கும்.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மனிதர் வந்து இப்போது அவங்க வந்து ஒரு மெட்டல் அணிஞ்சிருக்காங்க, இல்லை நவரத்ன கல் அணிஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணுது. ஸோ இப்படி ப்ரொடெக்ட் பண்ணி அவங்களோட வாழ்க்கை வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் வந்து பாதிக்குது அப்படின்னா அது வந்து எதனால் சார்?
அதுதான் உங்களுடைய கர்மா. இந்த கர்மாங்கிறது கொஞ்சம் கஷ்டமானது. இந்த கர்மா விதி இந்த இடத்துக்கு ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டுக்கும் மக்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்கள் மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா வால்பேப்பர்னு ஒன்று இருக்கும். இந்த வால்பேப்பருக்கு பின்னாடி தீம்னு ஒன்று இருக்கும். இப்போ நான் ஒரு பட்டர்ஃப்ளை, ஒயிட் பட்டர்ஃப்ளை வச்சுட்டேன். இந்த ஒயிட் பட்டர்ஃப்ளை என்ன பேக்ரவுண்டில் இருக்குன்னா ஒரு க்ரீன் பேக்ரவுண்டில் நான் வச்சுருக்கேன். இந்த க்ரீன் அப்படிங்கிறது தான் உங்களுடைய விதி.
இந்த ஒயிட்டுன்னு ஒரு பட்டர்ஃப்ளை நான் வச்சேன் இல்லையா, அதுதான் உங்களுக்கு கர்மா. என்னன்னா, இப்போ நீங்கள் பேக்ரவுண்டு, இப்போ ரெட்டு பேக்ரவுண்டில் இந்த ஒயிட் பட்டர்ஃப்ளையை நான் வைக்க முடியும். இப்போ வேறு மாதிரி தெரியும். இப்போ நான் என்னென்னா வால்பேப்பரை மாற்றலை, தீம் மட்டும் பின்னாடி மாக்கிற மாற்றுறேன். இதனால உங்களுக்கு விசிபிளே வேறு மாதிரி தெரியும். இப்படி ஒன்று இருக்குது. இதை நீங்கள் கரெக்டாக கணிக்கும் போது தான் விதினா என்ன, கர்மானா என்ன. விதினா அப்படின்னா எனக்கு ஒரு கார் வாங்குவேன் அப்படிங்கிறது விதி. என்ன கார் வாங்குறேன், என்ன கலரில் கார் வாங்குறேன், எத்தனை லட்ச ரூபா கார் வாங்குறேன், இது வந்து உங்கள் கர்மா. இப்போ எனக்கு வந்து கர்மா ரொம்ப நல்ல கர்மா கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா நான் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்குவேன். இல்லை எனக்கு கர்மா நல்லா இருக்குது அப்படின்னா இருபது லட்ச ரூபாய்க்கு வாங்குவேன். இப்போ என் ஜாதகத்தில் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குற அளவுக்கு தான் கர்மா இருக்குது, அந்த கார் தான் வாங்க போகிறேன். ஆனால் பட் என்னோடய ஆசை நான் ஆடி கார் வாங்கணும். இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த இடத்துக்கு உங்கள் கர்மாவை நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா இப்போ புண்ணியங்கள் ஜாஸ்தியாயிரும். இந்த புண்ணியங்கள் ஜாஸ்தியான உடனேயும் இப்போ உங்களுக்கு இருபது லட்ச ரூபா கார் வாங்கக்கூடிய பண வரவு ஏற்படும். உங்கள் ஜா விதியில் என்ன இருந்துச்சுன்னா கார் வாங்குவேன்னு மட்டும்தான் இருக்கும். அது என்ன கார்னு டிசைட் பண்ணுற உரிமை கர்மாவுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் கர்மாவை மாற்றிட்டீங்கனாலே உங்கள் விதி தன்னை போல் மாறும். இந்த விதி இந்த அதாவது உங்களுக்கு காரே கிடைக்காம போகும், காரே வராது அப்படிங்கிறத இங்கே மாற்ற முடியாது. ரெண்டு லட்ச ரூபா காரா இருபது லட்ச ரூபா காராங்கிற முடிவை நாம் எடுத்துக்க முடியும். இதற்கு நீங்கள் கர்மாவை மாற்ற வேண்டும்.
கர்மாவை மாற்ற முடியுமா சார்?
நூறு சதவீதம் கர்மாவை மாற்ற முடியும்.
புண்ணிய கர்மாவாக மாற்ற.
ஆமாம், நீங்கள் புண்ணிய கர்மாவை மாற்ற முடியும். இதை எப்படி மாற்றுறது அப்படின்னா, இந்த வேலையை செய்யக்கூடியவர்கள் தான் சித்தர்கள். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் கடவுள் அப்படின்னு ஒருத்தன் இருந்தான், மனுஷன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான். இந்த மனுஷன் இந்த கடவுளோடைய இணையறதுக்கு ஒரு முயற்சியை மேற்கொண்டான், முடியல. ஏன் அப்படின்னா இந்த மனுஷன் வேற பரிணாமத்தில் இருக்கான், அந்த கடவுள் வேற பரிணாமத்தில் இருக்கான். நான் இந்த கண்ணை வச்சுட்டு அணுவை பார்க்க முடியுமான்னு கேட்டால் இந்த கண்ணை வச்சுட்டு அணுவை பார்க்க முடியாது. இதுவே எலக்ட்ரான் நுண்ணோக்கி என்கிட்ட கொடுத்தீங்க, இப்போ நான் அதுக்குள்ளே பார்க்குறேன் அப்படின்னா இப்போ எனக்கு அணு அப்படிங்கிறது தெரியும். அப்போ கடவுளுங்கிறவன் மனுஷ ரூபத்தில் இருந்தானே இந்த கண்ணை வச்சுட்டு நான் பார்த்துருவேன். பட் அவன் அந்த ரூபத்தில் இல்லை, அவன் அணுவையும் கடந்து ஒரு ரொம்ப லேசான ரூபத்தில் இருக்கான். அப்போ அவனை பார்க்கணும் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்து கூட நான் கனெக்ட் ஆகி என்னுடைய மூணாவது கண் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகணும். இது ஆக்டிவேட் ஆகி இப்போ நீங்கள் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆனீங்கன்னா இப்போ தான் நீங்கள் கடவுள் துகள்களையே உங்கள் கண்ணால் பார்க்க முடியும். இதைத்தான் எல்லாரும் சொல்கிறாங்க, நான் கடவுளை பார்த்தேன், கடவுள்கிட்ட பேசினேன். இதை எப்படி நான் வழிமுறைப்படுத்துறது எனக்கு இப்போ தெரியாது. இப்போ எனக்கு எனக்கு வந்து என் ஜாதகத்துக்கு நான் இப்போ முருகனை வணங்கணும் அப்படின்னா எப்படி இவனை வணங்குறது, எப்படி இவனை இழுக்கிறது, நான் எப்படி அவன்கிட்ட கனெக்ட் ஆகுறது எனக்கு தெரியாது. இதை யாராவது முன்னாடி சொல்லி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம், சித்தர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அதை நான் தேடி படிக்கணும். படித்து இந்தந்த வழிமுறைகள் இருக்குது அப்படின்னு அதை ஃபாலோ பண்ணி இப்போ என்னையும் கடவுளையும் இணைக்கக்கூடிய ஒரு இன்டர்மீடியட் பர்சன் தான் இந்த சித்தர்கள். அவங்க நான் தெரியாத விஷயத்தை எளிமைப்படுத்தி வச்சுட்டாங்க. இப்போ நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு சில்லற காயினாக வச்சுருக்கேன் அப்படின்னா நான் ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இந்த ரெண்டாயிரம் ரூபாயை அவர் சித்தர் வாங்கிட்டு ஒரே ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டாக என்கிட்ட கொடுத்துட்டா இப்போ ஒரு பாக்கெட்டில் வச்சுக்கலாம், பாக்கெட் தொங்காது, எந்த பிரச்சனையும் இல்லை, க எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. மதிப்பெல்லாம் இங்கே மாற்றலை.
சுமையை மட்டும் மாற்றி கொடுத்துட்டாங்க. இப்போ நான் கூப்பிடுறேன், முருகன் கனெக்ட் ஆகுறாரு. அதுக்கு எந்த நேரம், என்ன கிழமை, சஷ்டியில் எப்படி வழிபாடு பண்ணணும், சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், செவ்வாய்க்கிழமை விரதம் எப்படி இருக்கணும், என்ன ஆடை அணியணும், என் ஜாதகத்துக்கு எந்த மலை செட் ஆகும். ஏன்னா பழனி செட் ஆகாதவங்களும் உண்டு, திருப்பதி செட் ஆகாதவங்களும் உண்டு. நான் எந்த கோயிலுக்கு போகணும், நான் பொதுவாக கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோயிலுக்கும் போய் தப்பான ஒன்று ஆக்டிவேட் ஆகி பிரச்சனைக்குள்ளே மாட்டி, கடவுள் எந்த தவறான முடிவையும் உங்களுக்கு கொடுக்க மாட்டார், நீங்கள் போய் தான் ஆக்டிவேட் பண்ணியிருப்பீங்க. அப்போ இதையெல்லாம் பண்ணணும் அப்படின்னா இந்த சித்தர்கள் வழிபாடு எனக்கு ரொம்ப முக்கியம். இந்த கடவுள்கிட்ட மனுஷனை சேர்க்கிற ஒரு வேலையை தான் இந்த சித்தர்கள் பண்ணாங்க. நீங்கள் சித்தர்கள்ட்ட போனீங்கன்னா கடவுள்கிட்ட ஈஸியாக போயிடுவீங்க. இந்த வழிமுறையை எளிமைப்படுத்தி கொடுத்த ஒரு மகான்கள் தான் சித்தர்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். நீங்கள் இந்த கர்மாவை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது வந்து மூன்றாவது கண்ணு திறப்பது பற்றி சொன்னீங்க. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
இந்த மூன்றாவது, இந்த ஆன்மீகத்திலேயே உச்சபட்ச ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா மூன்றாவது கண். ஒரு சித்தர்கள் இருக்கிறாங்க, மூலிகையெல்லாம் தயாரிக்கிறாங்க. அதில் உச்சபட்சம் அப்படின்னா ரசவாதம். அதாவது திரவ நிலையில் இருக்க ஒரு பொருளை திடநிலைக்கு மாற்ற முடியுமா? இப்படி மாற்றிட்டு அவங்க மிகப்பெரிய சித்தர். இந்த ரெண்டு விஷயம்தான் போகர் அதைத்தான் செஞ்சார். அதாவது போகர் வந்து நவபாஷான சிலையை உருவாக்குனார். நவபாஷணம் அப்படின்னா ஒன்பது விதமான விஷங்கள். விஷம் அப்படின்னாலே அது லிக்யூட் ஃபார்மில் தான் இருக்கும். இந்த லிக்யூட் ஃபார்மை அவர் என்ன பண்ணால் ஒரு திடப்பொருளாக மாற்றிருக்கிறார். அதை எப்படி ஒரு லிக்யூடை திடப்பொருளாக மாற்றணும் அப்படின்னா, இப்படி ஏதாவது நம்ம ஊரில் இருக்கா அப்படின்னு கேட்டால் சாக்லேட் அப்படி இருக்குது. சாக்லேட் வந்து லிக்யூடு தான், பட் அறை வெப்பநிலையை விட அதிக வெப்பநிலையில் அதை திடப்பொருளாக மாற்றிட்டாங்க. இப்போது முப்பது டிகிரி வரைக்கும் இந்த சாக்லேட் கரையாது. நான் முப்பத்தி மூணு டிகிரிக்கு கொண்டு போயிட்டேன் அப்படின்னா அந்த சாக்லேட் உருகிரும். அப்போ இந்த சாக்லேட் கட்டியாகவே இருக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா இங்கே ஒரு அறை வெப்பநிலை மெயின்டைன் பண்ணணும். இதை போகர் ஃபஸ்ட்டு படித்தார். அப்போ எல்லா நவ இப்போ என்னன்னா ஒரு விஷம் இன்னொரு விஷத்தோட கலக்கும்போது அதீத விஷ வாயுக்களை இங்கே வெளிப்படுத்தும். அப்போ ஒன்பதையும் ஒன்றா கலந்துக்கணும் அப்படின்னா ஒன்று ஒன்று கூட ஃபஸ்ட்டு மெர்ஜே ஆகாது. இது மெர்ஜ் ஆகணும், இது மெர்ஜ் ஆகி இதை திடப்பொருளாக மாறணும். இந்த திடப்பொருள் இப்போ இன்றைக்கி நம்மளுடைய ஈரோட்டில் வந்து ஒரு முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் இருக்குது. இந்த முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ்லையும் இந்த திண்டுக்கல் இருக்கக்கூடிய இந்த நவபாஷான சிலை உருகாமல் இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருவேளை ஃபியூச்சரில் நாற்பது டிகிரி வரைக்கும் வெப்பநிலை போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதை உருவாக்கும் போதே நாற்பத்தஞ்சு டிகிரி வரைக்கும் அந்த சிலை திடை திட வடிவத்திலே இருக்கிற மாதிரி போகர் அதை டிசைன் பண்ணிட்டார். இதுக்கு பேர் தான் இந்த ரசவாதம். இதுக்கு இன்னொரு பரிணாமம் தான் இந்த மூன்றாவது கண். இதை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா இந்த மூன்றாவது கண்ணுங்கிறது எப்படி செயல்படுது அப்படின்னா, இப்போ இந்த மூன்றாவது கண்ணும் உங்களுடைய தண்டு வடமும் ஒரே கனெக்ஷனில் இருக்குது. இந்த தண்டு வடத்துக்கு ஒரு மைனஸ் என்னன்னா இதுக்கு ஸ்டோரேஜ் கிடையாது. அதாவது உங்களுடைய ஞாபகங்கள் எல்லாம் மூளையில் தான் ஸ்டோரேஜாக ஸ்டோர் ஆகுமே ஒழிய உங்களுடைய எந்த நினைவுகளும் தண்டு வடத்தில் ஸ்டோர் ஆகாது. இது உண்மையா அப்படின்னு கேட்டால் ஆமாம். இது எப்போ ஆக்டிவேட் ஆகும் இந்த தண்டு வடம் அப்படின்னா, இந்த மூளை எப்போ தூங்குதோ அப்போ தண்டு வடத்துக்கு கனெக்ஷனை மாற்றி கொடுத்துட்டு இந்த மூளை தூங்க ஆரம்பிச்சிடும்.
நீங்கள் தூங்கும்போது உங்களுக்கு கனவு வருமானு கேட்டால் கனவு வரும். இந்த கனவு ஞாபகத்தில் இருக்குதான்னு கேட்டால் இல்லை, ஞாபகத்தில் இல்லை. ஏன் ஞாபகத்தில் இல்லை அப்படின்னு கேட்டால், இந்த ஞாபகம் அப்படிங்கிற இந்த மெமரி ஸ்டோரேஜ் இந்த பிரெயினில் தான் இருக்குது. பட் இந்த கனவுங்கிறது உங்களுடைய சப்கான்சியஸ் மெமரியில் ஆக்ட் ஆன இந்த தண்டுவடத்தின் மூலமாக நடைபெற்ற ஒரு செயலுங்கிறங்காட்டி இதை மெமரிக்கே கொண்டு வரல. அதனால நீங்கள் ஞாபகப்படுத்தி பார்த்தாலும் அது ஞாபகத்துக்கே வராது. மீண்டும் ஒரு நாளில் உங்களுக்கு அது ஞாபகத்துக்கு வரும். இப்போ எப்படி இது ஞாபகத்துக்கு வந்துச்சுன்னா, அந்த நாள் அந்த நொடி இந்த பிரபஞ்சம் நீங்கள் இருந்த இடத்துல இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் இந்த தண்டுவடத்துடன் ஒரு செகண்ட் இணைஞ்சு அந்த மொத்த நினைவுகளும் உங்களுக்கு பேக்கப் எடுத்து கொடுத்துருக்கும். இப்போ ரெண்டையும் எப்படி கனெக்ட் பண்ணுறது? நீங்கள் தீட்சை வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே கை வச்சு இப்படி பின்னாடி கொண்டு வந்து இங்கே கனெக்ட் பண்ணுவாங்க. தீட்சை கொடுக்குற எல்லாரும் இதை செய்வாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதை தான் பண்ணுறாங்க. மூன்றாவது கண் திறப்பு அப்படிம்பாங்க. இந்த ஏன் நான் செய்யணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து ராணிப்பேட்டையோட பின்கோடு கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரியாது. இதுவே உங்கள் கையில் நான் இப்போ என் மொபைலில் கொடுத்து கூகுளை ஆட்டு நெட்டை ஆன் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இதில் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ராணிப்பேட்டை பின்கோடுன்னு அடித்த உடனே பின்கோடு வந்துடும், பார்த்து என்கிட்ட சொல்லிடுவீங்க. இந்த டேட்டாவை நீங்கள் எங்கேருந்து ரிட்ரை பண்ணீங்க அப்படின்னா கூகுள் சர்வர்லேருந்து ரிட்ரை பண்ணீங்க. நான் மூன்றாவது கண் எனக்கு திறக்கப்பட்ட உடனேயும் என்னுடைய இந்த தண்டுவடம் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற ஸ்டோரேஜோட கனெக்ட் ஆயிரும். நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன். எப்படி நான் இந்த பதிலை சொல்கிறேன் அப்படின்னா, நான் என்னுடைய மூன்றாவது கண் மூலியமாக இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிட்டேன். இப்போது இந்த மொத்த தகவலும் என் மூளைக்கு வந்துடும். கூகுள் சர்வர் வந்து ஒரு பதினாறாயிரம் ஏக்கரில் இருக்குது அப்படின்னா, பதினாறாயிரம் ஏக்கரில் இருக்கக்கூடிய கூகுளுக்கு இவ்வளோ சக்தி வல்லமை இருக்கும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் முழுவதும் நினைவுகளை காற்றிலும் மரங்களிலும் நீரிலும் மண்ணிலும் புதைத்து வைத்திருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் மிகப்பெரியது. இதை கூட ஒரு மனுஷனை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முறை தான் இந்த மூன்றாவது கண். இதை திறந்துட்டா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஞானம் அடைஞ்சிருவீங்க. அதாவது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆள் எப்படி இருப்பான்னு கேட்டால் அமைதியாக இருப்பான். இது நான் இது வேணும் அது வேணும் அது வேணும் அது வேணும்னு எதுவுமே தெரியாமல் இருக்கிற போது இத்தனை பரபரப்பு எல்லாம் எங்கே போய் முடியுதுன்னா மரணத்தில் முடியுது. அப்படிங்கிறப்ப மரணம் தான் ஒரு காலத்தில் வரப்போகுது. இந்த மரணத்துக்கு பிறகு நான் என்னவாக போகிறேன் அப்படின்னா கடவுளை நோக்கி ட்ராவல் பண்ண போகிறேன். அதுக்கு இப்போ எனக்கு இப்போ இந்த ஞானம் அடைஞ்ச உடனே நான் யோசிப்பேன், இப்போ எனக்கு பிஎம்டபிள்யூ கார் வேணுமா? வேண்டாம். நல்ல ட்ரெஸ் வேணுமா? வேண்டாம். சொந்த பந்தங்கள் வேணுமா? குடும்பங்கள் வேணுமா? வேண்டாம். இந்த வாழ்வின் இந்த உயிரினுடைய நோக்கம் இறைநிலையை அடைவது அப்படிங்கிறத உணர்ந்த எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கு மேலே இந்த பிரபஞ்சத்தில் வாழணுங்கிற எண்ணத்தையே இழந்துடுறாங்க. இழந்துட்டு அவங்க அந்த ஃபைனல் டெஸ்டினேஷனை நோக்கி செயல்பட ஆரம்பிச்சிடுறாங்க, முக்தி அடைஞ்சிடுறாங்க. அந்த முக்தி அடைஞ்சு அவங்க இறைநிலை தேவலோகத்துக்கே போயிடுறாங்க. இதை தேடி தான் உங்களை ஒரு மனிதனை தேவனாக மாற்றக்கூடிய ஒரு செயல்முறை தான் இந்த மூன்றாவது கண். ஸோ இந்த யாரெல்லாம் இந்த உலகத்தில் வாழ விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் எல்லாருமே தீட்சை பெற்று இந்த மூன்றாவது கண்ணை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா பற்றற்ற நிலை ஏற்படும். இதை தான் சிவன் உங்களை எல்லாருக்கும் கொடுத்தார். சிவன் வந்து என்றைக்கு நீங்கள் சிவன் வழிபாட்டுக்குள்ளே போகிறீங்களோ உங்களுக்கு எதன் மேலேயும் நாட்டமே இருக்காது.
இறைநிலை மட்டும், சிவனே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லைத்து போயிடுவீங்க. அதை தாண்டி எனக்கு வேறு எதுவும் முக்கியம் இல்லை அப்படின்னு இந்த நிலைக்கு நீங்கள் அடையிறதுக்கு பேர் தான் இந்த மூன்றாவது கண். இந்த நிலைக்கு வாங்க, உங்களுடைய அந்த பரபரப்பான வாழ்க்கையை முடிச்சுக்கோங்க, இறைநிலையை அடிங்க. அதுதான் நீங்கள் இந்த பூமிக்கு வந்ததற்கான நோக்கம். இந்த நோக்கம் இப்போ நிறைவேறிடும். இங்கே பெரிய ஹரிபரி வாழ்க்கை இது எதுவுமே தேவையே இல்லை.
ரொம்ப சிறப்பு சார். ஹெல்த் பற்றி பேச ஆரம்பித்தோம், இப்போது பிறப்பு இறப்பு ஃபுல் லைஃப் சைக்கிளே வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
kelakkiya sithar நமோ நமக.